இன்று குரு பெயர்ச்சி ஆகியிருக்கிறது. குரு என்பவர் யார், dakshinamurthy என்பவர் யார் என்பதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சி அன்று குருவுக்கு பிரார்த்தனை, வழிபாடு, அர்ச்சனை போன்றவற்றை செய்வதை விட்டுவிட்டு தட்சிணாமூர்த்திக்கு அதை செய்கிறார்கள். குரு என்பவர் நவகிரகங்களில் ஒருவர். dakshinamurthy என்பவர் sivamurthangal அறுபத்தி நான்கில் ஒரு சிவமூர்த்தம். அதாவது சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக சனகாதி முனிவர்களுக்கு குருவாக எழுந்தருளினார். குரு பெயர்ச்சியும் போது நவகிரக சன்னதியில் உள்ள குருவுக்குத்தான் நாம் அர்ச்சனை, ஆராதனை, வழிபாடு செய்ய வேண்டும். குரு பகவான் என்பவர் பிரம்மதேவரின் மானச புத்திரர்களில் ஒருவரான angirasar முனிவருக்கும் வசுதர் என்பவளுக்கும் பிறந்த பிள்ளைகளில் ஏழாவது பிள்ளை ஆவார். இவர் அறிவிலே மேம்பட்டவர். இவர் கிரகங்களிலே சுப கிரகம், முக்குணங்களிலே சாத்வீக குணமுடையவர். இவரை தான் குரு பெயர்ச்சியில் வணங்க வேண்டும்.